சென்னையை அடுத்த காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ் ஆர் எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப கல்லூரியில் நடைபெற்ற பட்டமளிப்பு விழாவில் மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் கலந்து கொண்டு பதினைந்து ஆயிரத்து நூற்று ஐந்து மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கி சிறப்புரையாற்றினார். எஸ் ஆர் எம் பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற இந்த இருபத்தொன்றாவது பட்டமளிப்பு விழாவில் மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவியர்களுக்கு பட்டங்களை வழங்கி மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு மாநிலங்களைச் சார்ந்த சுமார் பதினைந்து ஆயிரத்து நூற்று ஐந்து மாணவ மாணவியர்களுக்கு பொறியியல் மற்றும் தொழில்நுட்பம், அறிவியல் மற்றும் மனிதநேயம், மருத்துவம் மற்றும் சுகாதார அறிவியல், மேலாண்மை சட்டம் மற்றும் வேளாண் அறிவியல் உள்ளிட்ட பாடப்பிரிவுகளின் கீழ் பட்டங்கள் வழங்கப்பட்டன. முன்னதாக பட்டமளிப்பு விழாவில் சிறப்புரையாற்றிய மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அவர்கள் பேசுகையில், பட்டம் பெற்ற அனைத்து மாணவ மாணவிகளுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும், பட்டம் பெறுவது மாணவர்களின் வாழ்க்கையில் முக்கியமான தருணம் என்றாலும் மாணவர்கள் அப்துல் கலாம் போல பல்வேறு சாதனைகள் புரிவதற்கான முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொண்டார். மேலும், அனைவரும் வெறும் பணியாளர்களாக மட்டுமல்லாமல் தொழில்முனைவோராகச் செயல்பட்டு இந்தியாவின் வளர்ச்சிக்கு ஆக்கப்பூர்வமாக பாடுபட வேண்டும் என வலியுறுத்தினார். முன்னதாக எஸ் ஆர் எம் கல்வி நிறுவனங்களின் நிறுவனர் மற்றும் தலைவர் பாரிவேந்தர் அவர்கள் மாணவர்கள் மத்தியில் உரையாற்றினார். அப்போது பேசிய அவர், பல்கலைக்கழகத்தின் கல்வித்தரம், சாதனைகள் மற்றும் உலகளாவிய வளர்ச்சி குறித்தும் மாணவர்களின் கல்வி சிறப்பை பற்றியும் விரிவாக எடுத்துரைத்தார். மேலும் இந்த பட்டமளிப்பு விழாவில் எஸ் ஆர் எம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர், பேராசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் மற்றும் அவர்களின் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.